ஆஷிக் அப்படிங்கிறவங்க கோயம்புத்தூர்ல இருந்து கேட்கிறாங்க அஸ்லாம் வலைக்கும் பெண்கள் கபிரிஸ்தானுக்கு செல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க கபிரிஸ்தானுக்கு செல்லலாம் செல்லலாம் அப்படிங்கிறத விட செல்லுங்கள் என்று சொல்வதுதான் சரியா இருக்கும் செல்ல வேண்டும் என்று சொல்வது சரியா இருக்கும் ஏன்னு கேட்டா ஆரம்பத்தில் ரசூசல்லாம் பெண்களை கபிரிஸ்தானுக்கு போக வேண்டாம்னு சொல்லி இருந்தாங்க சில காரணங்களுக்காக வேண்டி தடுத்து இருந்தாங்க ஆனால் அதனுடைய நன்மைகள் அவங்களுக்கு நன்மைகளை சொல்லி பின்னாடி அந்த தடையரசுல நீக்கிட்டாங்க எப்படி சொன்னாங்க குன் துன் ஜியாரத்தில் ஃபசூருஹா உங்களை முன்னாடினா கபரு ஜியாரத்து செய்வதை விட்டு தடுத்திருந்தேன் ஆனால் இப்போ சொல்கிறேன் நீங்க ஜியாரத்து பண்ணுங்க அப்படின்னு ஆஹ் நெடுசலாளைய சொல்லும் தடையையும் சொல்லிட்டாங்க தடையை இப்ப நான் நீக்கிட்டேன் நீங்க ஜியாரத்து பண்ணுங்கன்ட்டாங்க பண்ணுங்கன்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம அதற்குரிய நன்மைகளையும் சொன்னாங்க ஏன்னா துதைக்கி உள்ளாகிறா அது மறுமையை உங்களுக்கு நினைவுபடுத்தும் மரணத்தை நினைவுபடுத்தும் உங்களுடைய கல்விகளிலே சாக்கும் உள்ளத்திலே சாக்கும் அப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க கபிரஸ்தானுக்கு போனோம்னா நம்ம அங்க நின்று சிந்திப்போம் தானே யோசிப்போம் தானே சும்மா சுற்றுலாவுக்கு யாரும் கபிரஸ்தானுக்கு போக மாட்டோமே அது நம்முடைய மனப்பயிற்சிக்கு உதவும் போய் நிற்கும் பொழுது அங்க எல்லாரும் இறந்து போயிட்டாங்க இவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்க நமக்கு தெரிஞ்சவங்க சொந்த பந்தங்கள் ஊர் தலைவர்கள் பெரிய பெரிய அரசியல் பிரமுகர்கள் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம ஆடி அடங்கி போய் கிடக்குறாங்க என்பதை எல்லாம் நினைக்கும் பொழுது வாழ்க்கையின் மீது இருக்கிற ஆசையும் பேராசையும் குறையும்ல அதனால கபிரிஸ்தானுக்கு ஜியாரத்துக்கு செல்வது என்பது அது சுண்ணத்தான ஒரு காரியம் பெண்களுக்கும் அது சுண்ணத்து தான் ஆண்களுக்கு மட்டுமில்லை பெண்களுக்கும் அது நன்மையை தரக்கூடிய காரியம்தான் ஆனால் பல ஊர்களில் பழக்கம் இல்லை ஆண்கள் போகிற ஒரு வழக்கம் இருக்கிறது பெண்களுக்கு அந்த வழக்கம் இல்லாமல் இருக்கிறது பெண்களுக்கும் அந்த வழக்கத்தை உண்டாக்கி கொள்வது என்பது நபி வழியின்கு நெருக்கமான அம்சமாக இருக்கும்